Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே திருச்சபையிலும் தொலைக்காட்சியிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஓய்வு நாள் எவ்வளவோ பேருக்கு இல்லை, ஆனால் நாம் இந்நேரம் வரைக்கும் அவரை ஆராதிப்பதற்கு நமக்கு தேவன் கிருபை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன இன்னைக்கு பெண்கள் பக்கம் சத்தம் கம்மியா இருக்கே. அல்லேலூயா. ஆ, எனக்கு இப்போ லேசாக கேட்குது. ஒவ்வொரு நாளும் நான் உங்களிடத்தில் அறிவிக்கின்ற ஒரு அறிவிப்பு, சின்ன ஒரு அறிவிப்பு. இந்த ஊழியமானது முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு செய்யப்படுகிறது. நீங்கள் அறிந்திருக்கிற, நீங்கள் ஜெபிக்கின்ற, நீங்கள் தாங்குகின்ற இந்த ஊழியங்களை குறித்து மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்து வைத்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்கும் ஊழியத்தை தாங்குவதற்கும் உதவிகளை செய்ய உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். மேலதிக விவரங்களுக்கு எங்களுடைய Salvation of India Ministry Madurai என்கிறதான எங்கள் யூடியூப் சேனலை விசிட் பண்ண அன்போடு கூட கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிந்தவுடனே என் மனசுல என்ன ஓடிரும் தெரியுமா? இடையில எத்தனையோ ஊழியங்களுக்கு போனாலும் சபையில வரும்போது இந்த ஊழியத்தை நான் நேர்த்தியாய் செய்ய வேண்டும் என்பதை நான் எப்போதுமே கவனத்தில் கொள்கிறவன். அதை விட எனக்கு ஒரு காரியம் உண்டு. ஆசீர்வாதத்தை சொல்றதுக்கு இன்னைக்கு அநேக ஒரு கூட்டமே கூடிருச்சு, பெருங்கூட்டமே இருக்கு நம்ம நாட்டில். என்னுடைய நோக்கம் என்னன்னா, மக்களுக்கு தேவையான, மக்கள் மனம் மாறக்கூடிய விஷயத்தை என் ஆண்டவர் எனக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நான் காத்திருக்கிறவன். அவர் என்னோடு இது தேவை என்கிறபடினாலே திட்டமாய் சொல்லி கொடுத்து கொண்டும் இருக்கிறார். அதை நான் வைக்க வேண்டும் என்று விரும்புவேன். அப்படி நான் காத்திருக்கும் போது இந்த நாட்களிலே கூட அநேக காரியங்களிலே நாம் விழுந்து கிடக்கிறோம் என்பதை ஆண்டவர் சொன்னார். அதற்கு ஆதாரமாக யோசுவாவின் புத்தகம் ஏழாவது அதிகாரத்தையும் கொடுத்தார். அதே சமயத்தில் சங்கீதம் நாற்பத்தி ஐந்து ஏழாவது அதிகாரத்தை வச்சுக்கோமா, ஏழாவது அதிகாரத்தை வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஐந்து பதினான்கை நாம் பார்க்கும்போது அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வேத வசனம், விழுகிற யாவரையும் தாங்குகிறவர், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவர். சரி, இப்படி தெரியுது, ஆண்டுடைய வார்த்தை தாங்காதா, தூக்கி விடாதா? ஏன் விழறோம்? சில காரியங்களிலே நாம் விழுகிறோம் என்பது தெரியாமல் சில நேரங்கள் விழுந்து விடுகிறோம். சில ஆசையின் பேரிலே நாம் என்ன செய்கிறோம்? விழுந்து விடுகிறோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆசைகளில் விழுந்தவர்கள் என்ன செய்தார்கள், எப்படிப்பட்ட காரியங்களை அனுபவித்தார்கள் என்பதை தெரிந்து நாம் ஜெபிக்க போறோம். ஏன்னா நிறைய காரியங்களை நம்ம பைபிள்ல இருந்து படிக்கிறோம். ஒரு பாடமா, ஒரு லெசனா, ஒரு போர்ஷனா படிச்சிடும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பேர் போய் குறிப்பு மட்டும் எடுத்து வச்சிருவான். ஆனா திரும்பி அதை என்ன செய்யறதில்ல, ரீட் பண்ணி பார்க்கறது இல்லை. ரீட் பண்ணி பார்த்தா தான் விளங்கும். எனக்கு கூட இந்த பைபிளை படிச்சோடனே உண்மையா சொல்லட்டுமா, நான் பீடத்தில் நின்று சொல்லட்டுமா, நான் செய்த அத்தனை தவறுகளும் அத்தனை பாவங்களும் இந்த ஏழாம் அதிகாரத்தை படித்தவுடன் எனக்கு நினைப்புக்கு வந்தது. உண்மையை சொல்றேன். ஏன் நினைப்புக்கு வந்துச்சுன்னா, போதிக்கிற நான் ஆகாதவனை போய்விடக்கூடாது. அதே எண்ணத்தோடு இன்றும் வைக்கிறேன். யோசுவாவின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற
அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகம் குப்பர விழுந்து கிடக்கிறது என்ன?
விழுந்து கிடக்கிறது என்ன?
இன்னைக்கு எத்தனையோ பேரு எத்தனையோ விதத்துல விழுந்து கிடக்குறீங்க. ஆனா அதுக்குண்டான காரணங்கள் தெரியல. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், இப்பவும் நான் வழிகாட்ட ஆயத்தமாயிருக்கிறேன், எழுந்திரு என்று உங்களை எழுப்பி விடுகிற தேவனாக அழைக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கமே எந்த ஒரு மனிதனும் மனுஷியும் கெட்டு போகக்கூடாது என்பதிலே திட்டம் பண்ணப்பட்டவராய் வந்தார். அதனாலதான் மல்குஸ் காதை கூட என்ன செய்ய திரும்பவும் ஒட்ட வைக்கிற தேவனாக இருந்தார். அதே போல பிரிந்து போன குடும்பங்கள் எல்லாவற்றையும் ஒட்ட வைப்பதற்கே என் ஆண்டவர் விரும்பினார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அல்லேலூயா. இவனுக்கு காரணம் தெரியல, என்ன நடந்திருக்கும், ஏன் நடந்திருக்கும், ஏன் நம்ம இந்த ஆய்ப்பட்டணத்து மனிதருக்கு முன்னாடி தோல்வி அடைந்து விட்டோம் என்று அவருடைய இருதயம் கலங்கி போய் என்ன செய்து கொண்டிருக்கிறான், விழுந்து கிடக்கிறான். ஆண்டவர் என்ன சொல்றார் அவனை பார்த்து? தொடர்ந்து வாசிமா. எழுந்திரு, எழுந்திரு, அதுல இருந்து வாசி மக்களை.
இஸ்ரவேலர்
எழுந்திரு, எழுந்திரு, நீ இப்படி
எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன?
விழுந்து கிடக்கிறது என்ன?
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள்,
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள்,
நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள், சாபத்தீடானதில்
நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள், சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் பண்டம் பாடிகளுக்குள் உண்டே.
எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம் பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே. ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்
ஆதலால் இஸ்ரவேலின் புத்திரர் நிற்க கூடாமல் முதுவை காட்ட வேண்டியதாயிற்றுன்னு சொல்றாரு. அல்லேலூயா.
இன்னைக்கு உண்மையாகவே எந்த ஒரு மனுஷனும் சாதாரணமா விழுந்து விடுவதில்லை. ஆனா ஏதாவது ஒரு காரணம் இருந்தா தான் என்ன செய்வோம்? விழுந்து விடுவோம். இன்னைக்கு ஏன் இதை சொல்கிறேன், ஏன் இதை வைக்க வேண்டும் என்றால், பல குடும்பங்களை பிசாசு பலவிதமான சோதனைகளை கொடுத்து விழ பண்ணி கொண்டிருக்கிறான். அதில் எல்லாவற்றிலும் இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சு யோசுவா எப்படி கர்த்தருடைய சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்து இந்த சாபம் யாரால் வந்தது, எதை செய்ததினால் வந்தது என்று கண்டு விடுதலை பெற்றானோ அதே போல விடுதலை நீங்கள் பெற வேண்டும். அல்லேலூயா. உண்மையா சொல்றேங்க, இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் குடியினால் என்ன செஞ்சிருக்கு? விழுந்து கிடக்கு. நிறைய குடிகள், நிறைய குடும்பங்கள் ஆடம்பரமான வாழ்க்கையினாலே கடலினாலே விழுந்து கிடக்கிறது. இன்னும் நிறைய குடும்பங்கள் லஞ்சம் வாங்கி தேவன் விரும்பாத காரியத்தை செய்து என்ன செய்திருக்குது? பிள்ளைகளுக்கு சாபத்தினாலே விழுந்து போயிருக்கு. இன்னும் சில குடும்பம் ஒரு சின்ன ரெண்டு இட்லி சாப்பிட்டா கூட செமிக்காம இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? இதுவும் கூட ஒரு விதமான சாபம் தான். என்னையா சொல்றீங்க அப்படிங்கிறீங்களா? நிறைய வீட்டில் கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிருக்கீங்களா? அந்த கல்யாண வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடுக்கு செய்வாங்க. ஆனால் சில பொருட்கள் சமையல் பண்ணும்போதே என்ன செஞ்சிடும்? காணாம போயிடும், காணாம போயிடும். யார் எடுத்துட்டு போவா? எங்கேயோ இருந்தா ஒருத்தன் எடுத்துட்டு போவான்? இல்லை, உள்ள இருக்க வந்தா எடுத்துட்டு போவான். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எது சாப்பிட்டாலும் வயிறு டைஜின் ஆகாது, பொறுமிக்கிட்டே தெரியும், பொறுமிக்கிட்டே தெரியும். காரணம் என்னன்னா சாபம், சாபம். இப்படி எத்தனையோ விதமான சாபங்கள் நமக்கு இருக்கு. இந்த மக்கள் என்ன செஞ்சான்? முதல் வசனத்தை கொஞ்சம் வாசிமா, முதல் வசனத்தை வாசிங்க. அதே அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள்.
துரோகம் பண்ணினார்கள்.
இன்னைக்கு உங்களுக்கே தெரியும் சில சில காரியங்கள்ல எது எதுல துரோகம் பண்ணியிருக்கோம், எது எதுல நாம விழுந்து போயிருக்கோம்னு. விழுந்த குடும்பம் விழுந்தபடியே இருப்பதற்கு இந்த வார்த்தை பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க யோசுவாவை போல காரணங்களை கண்டுபிடித்து ஆண்டவருடைய சமூகத்தில் அதனுடைய வழிகளை ஆராய்ந்து விழுந்திருக்கிற குடும்பம் என்ன செய்யணும்? எழுந்திருக்கணும். நான் நிறைய குடும்பத்தை யோசிச்சு பார்க்கிறேன். ஆரம்ப காலத்துல இருந்ததை விட வர வர மோசமா போய்கிட்டே இருக்கு. திரும்ப திரும்ப விழுந்துகிட்டே இருக்கிறாங்க. அது எங்க கொண்டு போய் விடும் தெரியுமா? சாபத்திலே கொண்டு போய் விட்டு விடும். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, சாபக்கேடான காரியங்கள் உங்க வீட்டுக்குள்ள என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. உங்க குடும்ப வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. உங்கள் பிள்ளைகள் மத்தியில என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. உங்க பிசினஸ்க்குள்ள என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. ஊழியத்துக்குள்ள என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது.
நல்லா போயிட்டு இருந்துச்சு. கர்த்தர் சொன்னதின்படி அவனோடு கூட இருந்தார். அங்க நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஜனங்கள் தான் இருக்காங்கன்னு இவங்க வாயாலேயே இவங்க அனுப்பின வேகு பார்த்து வந்த ஆளே சாட்சி சொல்றான். இவ்வளவு பேரை கூட்டிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றான். ஆனாலும் இவன் ஒளித்து வைத்த சாபத்தினால் என்ன செஞ்சான் தெரியுமா? இவர்கள் ஜனத்தை, அதாவது யோசுவா ஜனத்தை ஏறக்குறைய முப்பத்தஞ்சு பேர் முப்பத்தாறு பேரை என்ன செஞ்சான்? வெட்டி போட்டான், வெட்டி போட்டான். ஏன்? கர்த்தருக்கு விரோதமாக விழக்கூடாத விஷயத்திலே விழுந்து போனால், எழும்ப முடியாதபடிக்கு உங்களை நீங்களே கட்டி கொண்டிருந்தால், எவ்வளவுதான் நீங்க முயற்சி பண்ணி ஓடினாலும் அந்த ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துக்கு என்ன செய்யாது? வராது. இதை அறிஞ்சான் யோசுவா. வேற யார்கிட்ட போனாலும் இதற்கு வழி என்ன செய்யாது? கிடைக்காது. மேலும் மேலும் தான் என்ன செய்வோம்? விழுந்து போவோம். அது தெரிஞ்சதுனால தான் இங்க வந்து என்ன செய்யறாரு? பதிமூணு பதினாலு வசனத்தை வாசிமா. பதிமூணு பதினாலு வசனத்தை திரும்ப நல்லா இருக்கும் பாருங்க. யோசுவா ஏழு பதிமூணு பதினாலு.
நீ நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து
நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து
நிக்கிரகம் பண்ணாவிட்டால்
நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இருக்க மாட்டேன்.
இனி உங்களோடு இரேன்.
நிறைய பேர் நினைக்கிறீங்க, நான் ஊழியத்துக்கெல்லாம் கூட கொடுக்குறேன்யா, அப்பப்ப சர்ச்சுக்கெல்லாம் கூட போறேன்யா, ஞானஸ்தானமெல்லாம் கூட எடுத்திருக்கிறேன்யா. ஞானஸ்தானம் எடுத்திருக்க உண்மைதான், சர்ச்சுக்கு வர உண்மைதான், திருவிருந்து வாங்குற உண்மைதான். எந்த ஒளி மெய்யான ஒளின்னு தெரியாம தீவ ஒளிக்கு போயிடுறியே. ம் அது எப்படி பிரசங்கிக்கும்? உச்சி கொட்டுறதெல்லாம் முக்கியம் இல்லாமா? உணர்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதம். விழுந்ததுல எந்திரிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. எத்தனையோ ஜனங்கள் தொலைக்காட்சியில பார்க்கிறேன். அன்பான தேவஜனமே, உங்க குடும்பங்கள், பிள்ளைகள் கொண்டு வர்ற காரியங்கள் எதிலாவது விழுந்து கொண்டு வருகிறார்களா? ஏதாவது நம்முடைய கணவன் செய்கிற காரியங்கள், ஏதாவது நம்மை விழ பண்ணுகிற காரியங்கள் இருக்கிறதா? சாபக்கேடான காரியங்கள் இருக்கிறதா? கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள், நிறைய காரியங்கள் எப்படி வருதுன்னே தெரியாது. பார்ட்டிங்கிற பேர்ல சாபம் வரும், ஃபங்க்ஷனுங்கிற பேர்ல சாபம் வரும், நண்பனுங்கிற பேர்ல சாபம் வரும், கனவு வீட்டு உறவுக்காரன், மனைவி வீட்டு உறவுக்காரன் சாபம் வரும், வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ் மேல சாபம் வரும். ஜாக்கிரதையா இருக்கணும். எது சாபக்கேடானது, எதில் நம்ம விழக்கூடாது. வெளிநாட்டில இருந்து ஒரு தகவல் வரும், உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறேன், இந்த மெசேஜை நீ என்ன செய்ய, பிடிச்சி அடிச்சேன்னா ஒண்ணுக்கு பத்து இல்லை நூறு கிடைக்கும்பா. இருக்கிற நூறை இழந்து விழுந்துருவோம். எச்சரிக்கையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ஆண்டவர் எந்த மனிதன் விழுவதற்கு பேசுகிறவர் அல்ல, நிக்கிரகம் பண்ணுவதற்கு பேசுவதல்ல, நம்மோடு இருக்கிறதற்கு விரும்புகிற தேவன் தான். ஆனா நம்ம விழக்கூடாத சில விஷயங்களிலே ம் இச்சைகளின் ஆவிகளிலே, பாவத்தின் ஆவிகளிலே, பேராசை என்கிற ஆவிகளிலே விழுந்து போனா என்ன செய்ய மாட்டார்? கர்த்தர் நம்ம கூட இருக்க மாட்டார். இல்லாம போனா கூட பிரச்சனை இல்லை. அது நமக்கு எப்படி மாறிடுது? ஆசீர்வாத குறைவாக, சாபமாக மாறிவிடுகிறது. அதை விட இன்னும் பார்க்கிறோம், அவருக்கு கோபம் வருமா? என்னையா சொல்றீங்க, ஆண்டவர் கோபம் வருமாயா? நிச்சயமா கோபம் வரும்பா, நிச்சயமா கோபம் வரும். அவருடைய கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளால ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நொடி கூட நிக்கவே முடியாது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் அன்பான தேவஜனமே, கடைசி காலம், வருகையின் காலம், இந்த காலத்திலாவது அந்த வசனம் சொல்றதுபடி வாசிமா தொடர்ந்து இப்ப பதினாலாம் வசனத்தை சீக்கிரமாய்.
எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள்.
ஆமென், ஆமென். இப்ப கூட தருணம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திருவிருந்தோடு கூட சொல்லுங்க நீங்க, ஐயா இன்னைக்கு நான் ஒரு முடிவெடுக்கிறேன், சாபக்கேடான கூட்டத்துக்கு, சாபக்கேடான ஃபங்க்ஷனுக்கு, சாபக்கேடான காரியத்தை என் வீட்டுக்குள்ள என்டர் பண்ண விட மாட்டேன், என் ஊழியத்துல அனுமதிக்க மாட்டேன். அதுவும் ஊழியம். கேட்டா கேட்டா அதுவும் ஊழியம். இதையும் போய் வெளியே சொல்லுங்க, அதுவும் ஊழியம், அதுவும் ஊழியம். நீங்க சொல்ல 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 மோசஸ் மாரியப்பனுக்கு கிருபை பெருகும். நீங்க சொல்ல சொல்ல உங்க குடும்பம் டவுன் ஆகிக்கிட்டே போயிட்டு இருக்கும். நோட் பண்ணிக்கயா. ஆனா அதுக்கு நான் பிரசங்கம் பண்ண வரல. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய திட்டம், தேவனுடைய நோக்கம். அதற்காகவே அழைக்கப்பட்டவனாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் நிற்கிறேன். யோசுவாவை போல உங்களுக்காய் என் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கவும் காத்திருக்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. ஆ சொல்லுமா, வாசிமா.
இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது.
இஸ்ரவேலரே, இருக்கிறது,
நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்கும் மட்டும்
ம் விளக்காதிருக்கு மட்டும்
நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். பாத்தீங்களா? நீங்க என்னதான் முயற்சி பண்ணினாலும் கையை நீட்டக்கூடாத இடத்துல நீட்டுனா, வாய் திறக்கக்கூடாத இடத்துல திறந்தா, குடும்பத்தை நடத்தக்கூடாத விதத்துல நடத்தினா, ஊழியத்தை செய்யக்கூடாத விதத்துல செஞ்சா, கவர்மெண்ட் வேலையை பார்க்கக்கூடாத விதத்துல பார்த்தா, விவசாயத்தை பார்க்கக்கூடாத விதத்துல பார்த்தா உங்களுக்கு ஆசீர்வாதம் வராது. உங்க குடும்பம் சாபத்தீடிலே தான் இருக்கும். தேவ கோபத்தில் நீங்கள் நிச்சயமாக நிற்கிற பிள்ளைகளாக இருப்பீங்க. எந்த மனுஷன் எதிர்த்து வந்தாலும் அந்த மனிதன் உங்களை ஈஸியா ஷார்ட்டா மேற்கொண்டு விடுவான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
இன்னைக்கு நீங்க கண்டுபிடிக்கணும். உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும் உங்க பிள்ளை எதுல விழுந்திருக்கிறா. செல்போன்ல விழுந்திருக்கிறாளா, லேப்டாப்ல விழுந்திருக்கிறாளா, பணம் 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 பணம்னு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு விழுந்திருக்கிறாளா? ம் உங்க பிள்ளை என்ன செய்யறான், ஏது செய்யறான், உங்க கணவன் என்ன செய்யறாரு, மனைவி என்ன செய்யறாங்க, எதுல விழுந்திருக்கிறோம், எந்த பொருள் எல்லாம் நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய பொருள், எந்த பொருள் நம்ம வீட்டுல வைக்கக்கூடாத பொருள். உண்மையா சொல்றேங்க, உண்மையா சொல்றேன். இந்த மோசஸ் மாரியப்பனுடைய வீட்டுல நீங்க வந்து பாருங்க, சம்பந்தம் இல்லாத பொருளா இருந்தாலும் சரி, சம்பந்தம் இருக்கிற பொருளாவே இருந்தாலும் சரி, தேவைக்கு அதிகமா எந்த பொருள் இருந்தாலும் இங்க இருக்கிறவங்களை கேளுங்க, அப்படியே உடனே கூப்பிட்டு கொடுத்துருவேன். அது திங்கிற பண்டமா இருந்தாலும் சரி, பெரிய பொருளா இருந்தாலும் சரி, உண்மை. ஏன்னா அது எனக்கு மிஞ்சினதாக, எனக்கு வேண்டாததாக இருந்தால், அது மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக, கொடுக்க சொன்னதாக இருந்தால், நான் வைத்துக் கொண்டால் அது எனக்கு சாபம், சாபம். அதனால் தேவ கோபம் வரும். இன்றைக்கு இதை கவனிக்கிறேன் அன்பான தேவஜனமே. அவர் ஒரு ஆலோசனை கொடுத்தார். அந்த ஆலோசனையின்படி கோத்திரம் கோத்திரமா பிரிக்கிறான், குடும்பம் குடும்பமா பிரிக்கிறான். அடுத்து பார்த்துங்க, நீங்க அதை படிச்சு பார்த்துங்க, நேரம் இல்லை. ம் குடும்பம் குடும்பமா பிரிக்கிறான். அப்புறம் அந்த குடும்பத்தில் உள்ள ஒருத்தனை பேரை கண்டுபிடிக்கிறான். உங்களுக்கெல்லாம் தெரியும், கருமி, சக்தி, அதுக்கு பின்னாடி ஆகான் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சு சரி பண்ணும் போது தான் என்ன நடக்குது? கடைசி வசனம் இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு கூட கொஞ்சம் சீக்கிரம் சேர்த்து வாசிங்க. கடைசி வசனம் வரும்.
அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணியதென்ன?
அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன?
இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான்.
பாருங்க, ஒரு மனிதனுடைய சாபத்தினால் அந்த தேசமே கலங்குச்சு. ஆமென். புரியுதா உங்களுக்கு? ஒரு மனிதன் செய்த சாபத்தினால் அந்த தேசம் கலங்குச்சு. அப்போ நீங்க செய்யற சாபக்கேடான காரியம் உங்க பிள்ளைங்களை கலங்க பண்ணாதுன்னு ஏன் யோசிக்க மாட்டீங்க? பிளீஸ் யோசிங்க. நீங்க செய்யற தவறு உங்க பிள்ளைய பாதிக்காதுன்னு ஏன் யோசிக்க மாட்டீங்க? நீங்க போடுகிற விதை உங்க வீட்டுல சிறையாக சுரையாக முளைக்காது என்று ஏன் யோசிக்க மாட்டீங்க? நீங்க வாங்குற லஞ்சம் உங்க பிள்ளைங்களுடைய கை கால்களை முடக்கி போடாதுன்னு ஏன் யோசிக்க மாட்டீங்க? யோசிங்க. நீங்க படுத்துகிற ஒடுக்குதல், நீங்க படுத்துகிற மிரட்டல், உருட்டல் உன் பிள்ளைங்களை பாதிக்கும். நிச்சயமா பாதிக்கும், நிச்சயமா பாதிக்கும், நிச்சயமா சொல்றேன் பாதிக்கும். எழுதி வச்சுக்கோ. மோசஸ் மாரியப்பன் இப்படி சொல்லியிருக்காரு, எனக்கு நடக்காதுன்னு எழுதி வச்சுக்கோ. அது நடக்கும், நிச்சயமா நான் சொல்றேன் நடக்கும். இயேசுவின் நாமத்தில் நடக்கும். சபிப்பதற்கு சொல்லவில்லை, சரிப்படுத்துவதற்கு சொல்றேன். எந்த பயத்திலையாவது சரிப்படுத்து. ஒரு மனிதன் தேசத்தை என்ன செஞ்சான்? கலங்க பண்ண. அதுல ஆறாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. யோசுவா அப்படியே தரையில விழுந்து கரைந்து போகிறான். வேண்டாம் மக்களே, வச்சுக்கோ, இதே வச்சுக்கோ, முடிச்சிருவான். கரைந்து போகிறான். அப்ப ஒரு மனிதன் தேசத்தை கலங்க பண்ணினான் என்றால், ஒரு மனுஷியோ ஒரு மனிதனோ தப்பு பண்ணுகிற அதிகாரம் உள்ள ஒரு மனுஷன் யாரா இருந்தாலும் சரி, நீங்க தவறு பண்ணும்போது உங்க குடும்பம் கஷ்டப்படாதா? எத்தனை வீட்டில் எங்க சொல்றீங்க, எங்க அப்பா பண்ணின பாவம், எங்க தாத்தா பண்ண பாவம், சொல்லி சொல்லி கடந்து போகாதே. என் அன்பு மகளே, என் அன்பு தங்கையே, என் அன்பு தம்பியே, என் அன்பு அண்ணனே, சரிப்படுத்துங்கள். தேவன் சொல்லி இருக்கிற வழியை இப்பொழுதும் நீங்கள் பின்பற்றுங்கள். இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணினால் கூட நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதத்தை செய்வார். அதற்கு சாட்சி அந்த ஆய் பட்டணத்தை இதே யோசுவா மீண்டும் முறியடித்தான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிமா தொடர்ந்து கலங்க பண்ணினது என்ன?
அப்பொழுது இஸ்ரவேல் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவர்களை அக்கினியில் சுட்டெரித்து கற்களினால் மூடி அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவித்தார்கள்.
எல்லாரும் கல்லெறிந்து மூடி அவன் மேல் இருக்கிற பெரிய கற்குவிகளை குறித்தார்கள்.
இப்படியே கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினார்.
இப்படியே கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினார். பாத்தீங்களா? சாபம் போக வேண்டிய சாபம் போனால் மட்டும்தான் உங்க குடும்பத்தில் இருக்கிற தேவனுடைய கோபம் மாறும். இல்லாம நீங்க ஞானஸ்தானம் எடுக்கிறதெல்லாம் பிரயோஜனம் இல்லை சிஸ்டர் பிரதர். சர்ச்சு சர்ச்சா ஓடுறதெல்லாம் பிரயோஜனம் இல்லை சிஸ்டர் பிரதர். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னொரு மனுஷன் இருக்கான், ரொம்ப நல்ல மனுஷன், தேடி போய் அபிஷேகம் பண்ண மனுஷன். அவனும் எப்படி விழுந்து போனான்னு பாருங்க. ஏன்னா விழுந்து போன குடும்பங்கள் சில காமிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய காரியங்கள் உண்டு நாம விழுந்து போறதுக்கு. அதிலும் கடைசி காலத்துல ஒன்று கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிறபடி ரொம்ப அழகா இருக்கும். ஒன்று கொரிந்தியர் புத்தகம், அதை எடுக்க வேண்டாம், நான் வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறேன். பதிமூன்று பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், தன்னை நிற்கிறேன் என்று நினைக்கிற எவனும் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் எச்சரிக்கையா இருக்கணும்? உங்க குடும்பத்தை காப்பாற்றணுங்க, நீங்க பெற்ற பிள்ளைகளை வாழ வைக்கணுங்க. நீங்க பார்க்குற வேலையில ரிட்டையர்டு வரைக்கும் நிலைச்சிருந்து பென்ஷனோட மாலை மரியாதையோட வீட்டுக்கு வரணும். சங்கடப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. அது ஒண்ணு கஷ்டமாவும் போயிடும், இன்னொன்னு சாபமாயும் போயிடும். ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரத்தில் எடுத்துக்கொள்வோம். மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். நல்ல ஒரு மனுஷன் சவுல், நல்ல ஒரு மனுஷன் சவுல், ரொம்ப அழகான ஒரு மனுஷன். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தில் நீங்க படிச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும் அவனுடைய காரியங்கள்லாம். சரி போகட்டும், ஆ வாசிப்போம்.
இப்பொழுதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து
இப்பொழுதும் நீர் போய் அமலேக்கை மடங்கடித்து
அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து
அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து
அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னான்.
அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷனையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் ஆமென். சாமுவேல் தீர்க்கதரிசி இவனை அபிஷேகம் பண்ணின ஒரு மனிதன்.
கர்த்தர் அவனுக்கு வெளிப்படுத்தினதை அப்படியே மறைக்காம வந்து சொல்லிட்டாரு. ஆனா இவருக்கு போயிட்டாரு, போன ஒரு மனுஷன்தான், ஆனா ஆசையில விழுந்து போறாரு. என்ன நடக்குது பாருங்க. ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. ஒன்பதாவது வசனம் சீக்கிரம்.
சவுலும் ஜனங்களும் ஆகாயும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும்
சவுலும் ஜனங்களும் ஆகாவை ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும். இதை நான் ரொம்ப கவனிப்பேன். என் பசங்க கூட சில நேரத்தில் இந்த காரியத்தை சொல்லுவாங்க. இந்த எதிர்த்தாப்புல நிற்கிற தம்பியை சொல்லியிருக்கான், அண்ணே இது கொஞ்சம் நல்லா இருக்குனே, நமக்கு எடுத்து வச்சுக்கிறோமானேன்னு. நான் சொல்லுவேன், இதை விட மேலானவைகளை என் கர்த்தர் கொடுப்பாருன்னு சொல்லி எத்தனை வந்தாலும் தூக்கி கொடுத்துட்டு போறேன். இன்னைக்கு வரைக்கும் நான் ஒன்றும் குறைஞ்சு போனதும் இல்லை, இனிமே குறைய போறதும் இல்லை. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உண்மைங்க, நீங்களே பார்த்துருக்கீங்க, ஒரு சில காரியங்கள் நீங்களே பார்த்துருக்கீங்களா இல்லையா? ம். ஆனால் அவர் பார்த்தாரு, ஐயா ரொம்ப அழகா இருக்கே, நம்ம நாட்டில் இல்லாத விட இது ரொம்ப அழகா இருக்கே. சரி வாசுங்க, முதல் தரமானவைகளை என்ன வசனம் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து
ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதாக மனதாக இல்லாமல் தப்ப வைத்து அற்பமானவைகளை உதவாதவைகளுமான ம் ஆனா கர்த்தர் சொன்னது என்னங்க?
தப்ப வைத்து அற்பமானவைகளும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்து போட்டான்.
ஒண்ணு வைக்காதடா, அது எல்லாமே உனக்கு சாபம்தான். ஏன்னா அவனே யாரு? சபிக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வரும்போது பாதை கூட கொடுக்காத பாதகத்தி அவன். நம்மூர் பாஷையில அப்படித்தானே ஐயா பாதகரையா? பாதை கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, பாதை கூட விடாத பையப்போ அப்படி அந்த மாதிரி ஆளு. நான் உண்மையா நினைச்சு பார்க்கிறேன், இந்த பைபிள்ல இல்லாத சம்பவத்தை எந்த ஞானியும் எந்த அறிவாளியும் செஞ்சிடலங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. அதான் அங்க சொல்லுவான் ரெண்டாவது வசனத்துல, நான் மனசுல வச்சிருக்கேன் இந்த பயல்களை அப்படின்னு. உடனே கர்த்தருடைய வார்த்தை என்னமா வருது பத்தாவது வசனத்துல?
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது.
உண்டாகி சொன்னது, ம் ஆமென். பாத்தீங்களா? ஏன்னா சாபம், சாபக்கேடான மனுஷன். ஆனா அவன் வீட்டு பொருளை இவன் என்ன செஞ்சிட்டான்? எடுத்துக்கிட்டான். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, ரொம்ப கவனமா இருக்கணும். எங்க இருந்தாவது ஏதாவது வருதுன்னா உடனே என்ன செஞ்சிடக்கூடாது? ஆசைப்பட்டுறக்கூடாது. அது எவ்வளவு வேணாலும் விலை கூடின பொருளா இருக்கட்டும், எவ்வளவு வேணாலும் விலை கூடுனதா இருக்கட்டும். உண்மையா அந்த தொலைக்காட்சியை பார்க்குறவங்களுக்கு என்னை பத்தி தெரியும். காணிக்க ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னா கூட எதுக்கு கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க, என்ன காரியத்துக்கு கொடுக்குறீங்க, எந்த செய்தியை பார்த்தீங்க, எதுல உங்களுக்கு விடுதலை கிடைச்சிச்சுன்னு கேட்டு தான் அந்த காணிக்கை வாங்குவேன். சும்மா கையை நீட்டிடவே மாட்டேன். ஏன்னா எனக்கு பொக்களை வந்துடும்.
எனக்கு என்ன வந்துடும்? பொக்களம் வந்துடும். போட்டோம். சரி, இதில் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் படிச்சுக்குங்க. பதினஞ்சு, பதினாறு வரைக்கும் கூட படிச்சுக்குங்க. ஏன்னா நேரம் இல்லை. அப்படியே உட்காந்து ரொம்ப அழகாக பேசுகிற ஒரு அழகான காரியம் அங்கே இருக்கும். பைபிள் நீங்கள் படிச்சீங்கன்னா அப்படி உங்களோட பேசுங்க, உங்களோட பேசும். நான் பல முறை சொல்லியிருக்கேன், பல முறை பாடியிருக்கேன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்? பேசும் தெய்வம். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவார். அதனால தானே அந்த காலத்தில் ஒரு பாட்டுவோம், பேசும் தெய்வமே பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வமே. அவர் பேசும் தெய்வம். நீங்க உட்கார்ந்து பேசுறதுக்கு ஆயத்தம்னா அவர் உங்களோடு பேசுவதற்கு ஆயத்தம். இப்பொழுது உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எல்லாம் சொல்லுங்க, தகப்பனே, எத்தனையோ நேரம் என்னுடைய பலகீனம், என்னுடைய சூழ்நிலை என்று சொல்லி நான் பல காரியங்களில் நான் விழுந்து போறேன். விழுந்து விழுந்து இதுவரைக்கும் நான் ஆசீர்வாதத்தை பெறாம இருக்கிறேன். இப்ப நான் அறிஞ்சிட்டேன், என்னை பரிசுத்தப்படுத்துங்க. அன்றைக்கு எப்படி பரிசுத்தம் பண்ணப்பட்ட போது ஆசீர்வாதம் வந்ததோ, அன்றைக்கு எப்படி திரும்ப ஆய் பட்டணத்தை அந்த யோசுவா முறியடித்தானோ, அதே போல என் குடும்பத்தை நான் கட்டுவதற்கு, என் பிசினஸை நான் கட்டுவதற்கு, என் ஊழியத்தை நான் கட்டுவதற்கு இன்னும் நான் ஸ்திரப்படணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்போமா ஆண்டவர்கிட்ட? ஆண்டவர் நிச்சயமா அப்படியே உதவி செய்வாருங்க. யார் கூப்பிட்டாலும் யார் கேட்டாலும் அவர் மறுக்கவே மாட்டார். ஆகையினால அந்த ஆண்டவர்கிட்ட கேட்போமா, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என்னை நடத்துங்கப்பா, என்னை தாங்குங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற காரியம் என்ன இருந்தாலும் சரி, கிறிஸ்து இயேசுவின் மகிமையினாலே, கிறிஸ்து இயேசுவினுடைய நாமத்துல இன்னைக்கு நீங்க கேட்கும்போது நிறைவை உங்க குடும்பம் காணும். கரங்களை தட்டி அப்படியே செய்ய போகிற தேவனை நோக்கி, ஐயா நான் நிறைவா வாழணும், நான் சமாதானமா வாழணும், நான் சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக நான் படிச்ச பகுதி, நான் தெரிஞ்ச பகுதி, நான் போதிச்ச பகுதியை என் சகோதரர் நினைப்பூட்டி இருக்கிறாரு. ஐயா, என் பிள்ளைங்க ஆசீர்வாதத்தோடு இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், என் பிள்ளைங்களுக்கு சரியான நேரத்தில் திருமணம் நடக்கணும், என் பிள்ளைகளுக்கு பெரு வியாதிகள் வந்துடக்கூடாது, கேயாசியை போல காரியங்கள் எதுவும் வந்துடக்கூடாது, எனக்குள்ள இருக்கிற பேராசை எடுத்து போடுங்க, எனக்குள்ள இருக்கிற தேவையில்லாத காரியங்களை எடுத்து போடுங்க, விழக்கூடாத காரியத்தில் விழுந்து விடமாட்டேன், விட முடியாதுன்னு நானே சாபத்தை என்ன செய்கிறோம் என்பதை தெரியாம செய்துட்டு இருக்கேனே, என்ன மன்னிங்கன்னு கேளுங்க. கர்த்தர் மன்னிப்பாருங்க. நிச்சயமா சொல்றேன், ஒரு சிலராவது இந்த தொலைக்காட்சியை பார்க்கிறவங்களும் திருச்சபையில் இருக்கிறவங்களும் ஒப்பு கொடுக்க போறீங்க. யோசுவா எப்படி திரும்ப எழுந்தானோ, எல்லா ராஜாக்களையும் முறியடித்தானோ, அதே போல உங்க குடும்பம் அநேகருக்கு முன்னாடி ஒரு காலத்துல இப்படி இருந்தாங்க, இன்னைக்கு இவங்க தான் இந்த பகுதியில ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்லி உங்களை பார்த்து உங்கள் பேரை உங்கள் பேரை இந்த பூமியிலே பிரஸ்தாபப்படுத்துகிற தேவனாக இப்பொழுது கர்த்தரை பிரஸ்தாபப்படுத்தும் போது, அர்ப்பணிக்கும் போது அவர் செய்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க இப்போ ஒப்பு கொடுத்தா கூட உங்க நிலைகளை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்பொழுதும் உங்கள் ஆசீர்வாதத்திற்காய் நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் பரிசுத்தமும் உள்ள நல்ல கடவுளே, எழுந்திரு என்று யோசுவாவை பார்த்து சொன்னீர். அது எங்களுக்கும் உள்ள வார்த்தையாய் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எதையெல்லாம் விழுந்திருக்கிறார்களோ, எதிலெல்லாம் எழுந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, அதிலெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கின் படி விழுகிற யாவரையும் தாங்குகிற தேவனாய், மடங்கடிக்கப்பட்ட பிள்ளைகளை யாவரையும் தூக்கி விடுகிற தேவனாய், தேற்றுகிற தேவனாய் இருந்து ஆண்டவரே, குடும்பங்கள் எழுந்திருக்க, பிசினஸ் எழுந்திருக்க, வேலை செய்கிற ஸ்தலங்களில் எழுந்திருக்க, ஊழியங்களில் எழுந்திருக்க, உலக வாழ்க்கையில எழுந்திருக்க, குறிப்பாய் உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாற நீங்க கிருபை செய்யுங்க. எத்தனையோ நேரங்கள் நான் விழுந்த போதெல்லாம் என்னை தூக்கி எடுத்து கழுவினீரே. உம்முடைய பரிசுத்த ரத்தம் இன்றைக்கும் பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து உம்முடைய வருகைக்கு நிற்கிறவர்களாய், ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் நீர் சொல்ல சொன்னீர், நான் சொல்லி இருக்கிறேன். நாங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கிற பாத்திரம், நாங்கள் எல்லாம் விடுதலையின் காரியங்களை செய்கிறவர்கள். நீரே விடுதலை நாயகன், வெற்றியை தருகிறவர். இதை கேட்ட, இதை கலந்து கொண்ட அத்தனை குடும்பங்களை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி, உயர்ந்தவராம் உன்னதராம் இயேசு ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.